வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ சோமநாதேஸ்வரர் திருக்கோவில், சோமமங்கலம். ஸ்தலம் சந்திரஸ்தலம். சந்திர பகவானின் சிறப்பும் பரிகாரமும். சந்திர பகவான் நவகோள்களில் இரண்டாவது கிரகம். இரண்டாம் எண்ணுக்கு உடைய கிரகம் சந்திரன். மனோகாரகன். மனசு, புத்தி, சீதளம், கற்பனை, கவிதை, உணவு, பால், தயிர், நெய், மருந்து, மாதா, நீர்நிலைகள், குளிர்ச்சி, தண்ணீர், மழை இவைகளுக்கு சந்திரனே காரகன். பூலக மனிதர்களுக்கு இவைகளை தருகிறார். மேலும் கடக ராசிக்கு அதிபதியாகவும் ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்களுக்கு அதிபதியாகவும் உள்ளார். சந்திரனால் ஜாதகத்தில் தோஷம் உடையவர்கள் இந்த ஸ்தல இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு சந்திரனுக்கு 11 வாரம் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து பச்சரிசி தானம் வழங்குவதும் 11வது வாரம் அபிஷேகம் செய்வதும் பரிகாரம் திங்கட்கிழமை, பௌர்ணமி மற்றும் சந்திராஷ்டமம் தினத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இத்தலம் இறைவனையும் சந்திரனையும் வழிபடுவதால் மனக்குழப்பம் தீரும் மற்றும் மனம் நிம்மதி பெறும், மனோவியாதி விலகும், மனம் சாந்தி அடையும். அனைவரும் வந்து வணங்கி ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ சோமநாத பெருமான், ஸ்ரீ சந்திர பகவான் அருள் பெறவும். வணக்கம் நண்பர்களே.